இந்த டோர்னமெண்ட்டோட second quarter final match Manjapettai versus Settu Pichampatti Sethu memorial. So எல்லா டீமுக்குமே ஒரு ரிக்வஸ்டான ஒரு விஷயம், தயவு செஞ்சு என்ட்ரு பண்ணிங்கன்னா எப்போவுமே கரெக்டான டைம் மேட்ச் என்ன அப்படிங்கிறத கேட்டு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடுங்க. ஒரு சில டோர்னமெண்ட்டு கமிட்டி நல்லா நடத்தணும் அப்படின்னாலுமே டீம் சப்போர்ட் பண்ணி கொடுக்க மாட்றாங்க. ஸோ அதனால கமிட்டி நினச்சளவு நடத்த முடியல. ஸோ இந்த மேட்ச்சில் கூட அப்படி தான் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் துரை, நான் ஸ்ட்ரைக்கில் தொல்காப்பியன். ஒரு யங்ஸ்டர் ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பிரசன்னா. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல்ல ஒரு over power play. First one first பாலே உடம்புல தான் போட்டிருக்கு. அங்கே ராஜ்கமல் பாலை கலெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க ஒரு ஓட்டங்கள்.
குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். ஃபஸ்ட்டு பாலே ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த தொல்காப்பியன் இப்போ ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
சிறப்பாக வீசப்பட்ட
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணிச்சா.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ரன்களை பெறுமா?
அழகர் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பார்த்து பார்த்து
ரெண்டு ரன் விட்டாங்க. Last ball line umpire check பண்ணிட்டு பவுண்ட்ரி சொல்லிட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்காரு. கொஞ்சம் தான் கேப்பை விட்டார், அதில் தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து போல்ட் என்ற முறையில்
விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு பிரேக் த்ரூ பிரசன்னா கையிலேருந்து வந்திருக்கு.
பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் ஸ்ட்ரைக்கில் இப்போ வேந்தன் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஜேகே குயிக்கராக வந்துட்டார். நல்ல ஸ்டாப்பாக ரன் அவுட்டுக்கான சான்ஸாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்தாரு, டேரக்ட் ஹிட்டாக அடிக்கலை.
அங்கே தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் பவர் பிளே ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட சேக் ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரசன்னா இருக்காரு.
சிறப்பாக தடு தடுத்து ஆடினார்.
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. அந்த எண்டில் விக்கெட்டான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. பேட்டை போட்டு கீழே விழுந்தார் வேந்தன்.
விக்கெட்.
விக்கெட் ரன் அவுட்டில் பறி போகுது.
ஒரு ரன். ஒரு
போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் ஷாட்டுக்கு ட்ரை பண்ணார், தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
ஜேகே செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கெட் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. பின்னாடியே பேக்கப் ஃபீல்டராக நீலமணி வந்துட்டார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமராஜ். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. ஜேகே செம்ம பேஸ் போட்டிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
பேட்ஸ்மேன் சுற்றுறதுக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னு சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி பிகே இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அந்த இடத்துல கிடக்கு. அந்த இடத்துல டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு தமிழ்.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து லெக் பை என்ற முறையில் ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஃபைஸில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே பிள்ளை பிரசன்னா இருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அதை அருமையாக தடுத்து ஆடினார்.
நல்லா ஸ்டாப் ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க மஞ்சப்பேட்டை. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே பிள்ளை அம்ஜத் பாலுக்கு வந்தாருன்னு பார்த்தா நல்ல டேக்கன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரசன்னா.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
அவளோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாபு, சிவலிங்கத்தோட தம்பி. எக்ஸலண்டான கேட்ச்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச், விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
ஐயோ கரெக்டாக பிடிக்க முடியல, ஷூட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு டேக்கன், நின்ன இடத்துல ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு விக்கி.
அதனை தொடர்ந்து வேண்டுகோள், ஒவ்வொரு ஓவருக்கும் டைம் எடுத்துக்காதீங்க.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலு. பிரசனோட ஹார்டி விக்கெட் சான்ஸ் இருக்குது, ஹார்டி விக்கெட் எடுக்கிறான்னு பார்க்கலாம். ஒட்டம்பில் வாங்கிட்டு போயிருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
இந்த பால் ஒரு ரன். அவளோட ஃபோர்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமராஜ். இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் தெளிவான மீட் இல்லை, ஒரு ரன் ஓடிடுவாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, அதை தடுத்து ஆடினார். எத்தனை ஓட்டங்களை பெறும்?
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல போட்டிருக்கு. இதையும் ஒரு ரன்னை மாற்ற ட்ரை பண்ணிட்டாங்க, ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து மீண்டும்
லாஸ்ட் ஒன் மோர். உடச்சி போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
கேப்லாம் கண்டிப்பாக அது பவுண்டரி போவாங்க, அங்கே ஃபீல்டரே இல்லை,
ஃபோர்.
பவுண்ட்ரி.
அந்த பந்து எடுத்து
மூணு ஓவருக்கு பதினெட்டு. நாலாவது ஓவர் பட கடுக்கு கடு கார்த்தி. ஸ்ட்ரைக்கில் யுவராஜ். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்ப பார்த்தாரு. அங்கே விக்கி இருக்காரு, அடிக்கலை, கையிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நாலாவது ஓவரை.
ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து தூக்கி அடித்தார்.
ஹியூஜ் ஒன்.
ஆறு ரன்களை பெறுமா?
அங்கே மாலி காலையில் கார்த்திக் இருந்தார், அவரை தாண்டி போயிருக்கு ஒரு ஆறு.
சிக்ஸ்.
இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு காமராஜ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ்.
சப்போர்ட் பண்ணி போய்.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ கீப்பர் அப்டு போயிட்டாரு. இந்த முறை எஜ்ஜு மட்டும் மாதிரி வாங்கி போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே மாலையீடு கார்த்தி விரட்டி வந்துருக்காரு.
நான்கு ரன்களை பெறுமா? அருமையாக தடுக்கப்பட்டது.
நல்ல ஸ்டாப், சூப்பரான த்ரோ, தெளிவாக அடிச்சிருக்காரு த்ரோவையும். இந்த பால் ஒரு ரன்.
சிங்கிள். ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் இருந்தார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
இந்த முறை விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா எடுக்கலை கையில். இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பினாரு, ஸ்டம்பில் தட்டிட்டு போயிருக்கா.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. அங்கே பைஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு. விக்கெட்டு கொடுக்கல அப்படின்னா அது பவுண்ட்ரி போயிருக்கும்.
ஃபோர்.
லாஸ்ட் பால் பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட நீலமணி. ஸ்ட்ரைக்கில் யுவராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டான்னு பார்த்தா அங்கே கார்த்திக் இருந்தார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருந்தால் ரெண்டு அவுட்டுக்கான சான்ஸ் ஆயிருந்திருக்கும்.
அருமையாக தடுத்து ஆடினார்.
எக்ஸலண்டான த்ரோ, கீப்பருக்கு தெளிவாக அடிச்சிருக்காரு லைனில் இருந்து.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நீலோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமராஜ். பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. பின்னாடியே கார்த்திக் இருந்தார். நல்ல ஸ்டாப், டேரக்ட் டிக்கிட்டான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்ப்பாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அம்பேர் விக்கெட் சொல்லியிருக்காங்க.
விக்கெட்.
ஸோ இங்கே ட்ரை பண்ணி அதை அங்கே பிடிச்சி விக்கெட்டாக மாற்றிட்டாரு நீலமணி. அவங்களுக்கு தேவையான விக்கெட் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு, ஒரு ரன் ஓட்டாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உப்ளிக்குடி பிரதீப். உடச்சு போட்ட போல தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஆறு ரன்களை பெறுமா?
அங்கே ஃபீல்டர் வெங்கட்டை தாண்டி போயிடுச்சு ஆறு. ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு ஆறு இங்கே வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறுக்கி போய் நேருக்கு நேர் ஆட பார்த்தாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
குயிக்கரான டெலிவரி நீலமணி கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து, டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. இந்த முறை உடச்சு போட்டார். இதையும் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
அங்கே பிள்ளை வெங்கட் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். விரட்டி போய்க்கிருக்காரு, ஸ்டாப் பண்ண முடியல.
ஃபோர்.
கடைசி பாலில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காங்க மஞ்சப்பேட்டை.
நான்கு ஓட்டங்கள்.
இதே ஸ்கோர் தான் செகண்ட் ரவுண்டில் அடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐந்து ஓவர்கள் முடிவு.
ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலு டார்கெட் ஃப்ரம் செட்டிப்பிச்சாம்பட்டி. நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க, நாற்பத்தி நாலு target. So second round bowl decider மேட்ச்லையும் முப்பத்தி மூணு தான் அடிச்சிருந்தாங்க. இந்த ஸ்கோரை விட ஒரு பத்து ரன் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்லையும் உங்கள் பவுலிங் லைனப் நல்லா போட்டு கொடுத்ததுனால தான் மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ராக்கி ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் ஐஎஸ்பிஎல் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மனோஜ். நேற்று டேவில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு, அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் தொல்காப்பியன் உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சூப்பரான ஒரு ஸ்டாப். ஒவ்வொரு ரன் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மஞ்சப்பேட்டை. செகண்ட் ஒன் இந்த முறை ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நான்கு ரன்கள் பெருமா.
அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சு போட்டிருக்காங்க. வேந்தன் இருக்காரு.
அருமையாக தடுத்து ஆடினார்.
நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன்.
ஒரு
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் தாண்டினா பவுண்டரியாக இருக்கும். எஸ், தாண்டிடுச்சு பவுண்டரி. செகண்ட் இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி விக்கி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லையே வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் சுற்றி திரும்பி தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போகும். முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரி விக்கி மீட் பண்ண ரெண்டு பால்லையும் மாறி இருக்கு.
ரூபாய் ஆயிரம் காத்துக் கொண்டிருக்கிறது.
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன். சக்தி இந்த பால் ஒரு ரன். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா மனோஜ் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் ஓவரை விக்கெட்டோட முடிச்சிருக்காரு மனோஜ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
முதல் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. முதல் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும். சாரி முப்பத்தி மூணு அடிக்கணும். ரெண்டாவது ஓவர் போட பாபு. ஃபுல் டாஸான பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே பிள்ளை சக்தி இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அருமையாக தடுத்து நிறுத்தினார்.
நல்லா ஸ்டாப். ஒரு ரன். செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் வெங்கட். இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு தொல்காப்பியன்.
மீண்டும் அருமையாக வீசப்பட்ட
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் சக்தியை தேடி போயிருக்கு. வச்ச ஃபீல்டருக்கு தெளிவாக போட்டுக்கிருக்காரு பாபு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். பாலோட fourth one full toss one ஸ்லோயராக தூக்கி போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வேந்தன் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சூப்பரான ஒரு ஸ்டாப். அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஓட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக ஃப்ளைட் பண்ணி போடுறாரு.
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள் பெருமா.
இதை ரெண்டு ரன்னை மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வேந்தன் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சூப்பரான த்ரோ. ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு உப்பிலி. நல்ல டேக்கனான்னு பார்த்தா நல்லா அடிக்கிருக்க பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ கேட்சை பிடிச்சிருந்தா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸாக இருந்திருக்கும். ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட மனோஜ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் ஸ்பின் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் ஒரு திருகல். இந்த மாதிரி பிங்கோ நல்லா டேக்கர் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
மனோஜோட தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா பிரசன்னா ஃபுல்லாக மறுக்கி போய் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அம்பேஸ்கால் not out சொல்லியிருக்காங்க. ஒரு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பால் டிவேட் ஆகி ஒரு மாதிரி அவர் கையிலே போயிருச்சுன்னு சொல்லலாம். தொல்காப்பியன் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரை ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் not out கொடுத்துருக்காங்க. ஸோ பாலை பிடிச்சி அடிக்கல அப்படிங்கிற ஒரு டிசிஷனை சொல்லியிருக்காங்க.
ரெண்டு ரன்னுக்கான ட்ரை ஓடிடுறாங்களான்னு பார்த்தா
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் சக்தி இருக்காரு. நல்லா ஸ்டாப், ஒரு ரன்னாக இருக்கும். நல்ல த்ரோ தான், சூப்பரான த்ரோ, ஒரு ரன். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே பிள்ளை யுவராஜ் இருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். நல்ல ஸ்டாப்பான்னு சொல்லும்போது ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினெட்டு அடிக்கணும். மேட்சை பரபரப்பாக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க. இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்கும். I think இந்த ஓவர் போட பிங்கோ வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு முக்கியமான ஓவரை. பன்னெண்டுக்கு பதினெட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. உள்ள வந்த பாலை வெளில அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட்டாகவே ப்ரெஷரை குறைச்சிட்டாரு விக்கி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு.
அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யுவராஜ் செம்ம பாஷா விரட்டி வந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியல. அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓரத்தில் ஓடிடுவாங்க. மூணு ரன் ஓட்டாங்க.
மூன்று ஓட்டங்கள்.
ஸோ எல்லா பாலும் பெரிய சாட்டுக்கு போகல. ஒரு பால் பெரிய சாட்டு போனால் அடுத்த பால் தெளிவாக ஒரு மூணு ரன்னை கொண்டு வந்திருக்காரு. ப்ரெஷரை அப்படியே குறைச்சிட்டாரு விக்கி அப்படின்னு தான் சொல்லணும். ரிமினி இருக்க பத்து பாலுக்கு ஒன்பது அடிக்கணும். முதல் ரெண்டு பால்லேயே ஒன்பது ரன் வந்துருச்சு இந்த ஓவரில். தேர்ட் ஒன் ஸ்டம்பை ஓப்பன் விட்டு போயிருக்காரு. அப்படியே சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிங்கோ. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன்னுக்கான ட்ரையாக தான் இருக்கும். பிரதீப் வந்துட்டார். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர், பிங்கோவோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மேட்சுக்கான மேட்ச் பால் தப்பு பண்ணாமல் போட்டுறான்னு பார்க்கலாம். உடச்சி போட்ட பாலை தெளிவாக அடிச்சாரு. கேப்பில் அனாமத்தாக ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. அங்கே ஃபீல்டரே வைக்கல. டைமிங் கொடுத்த பாலை தெளிவாக ஆடி இருக்காரு. மொத்தமாக இந்த ஓவரில் விக்கி மூணு பாலுக்கு பதிமூணு கொண்டு வந்திருக்காரு. மொத்தமாக இந்த ஓவரில் பதினாலு ரன் வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு நாலு அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட குணாலா வேந்தனா ஒரு பெரிய டிஸ்கஷன் போகும். குணால் வந்திருக்காரு. ஆறுக்கு நாலு பரபரப்பான மேட்ச்.
முதல் ரெண்டு பால் மேட்ச் பாலாக இருக்கும். தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாபு இருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட அருமையாக தடுத்து ஆடினார்.
அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா பிடிக்கல குணால். ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பிங்கோ நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட ஆறு ஓட்டங்களை பெறுமா? கேட்ச், விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
கேட்சில் மொமெண்டம் சேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மாலையீடு கார்த்தி. நாலு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
தொல்காப்பியன் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணலை, பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஃபோர், நான்கு ஓட்டங்கள். செட்டி பிச்சம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செட்டி பிச்சாம்பட்டி இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
எங்களது அழைப்பினை
ஹார்ட்லக் ஃப்ரம் மஞ்சப்பேட்டை.
சிறப்பாக விளையாடிய.